எனக்கு இப்ப அறுபத்தி ஏழு வயசு முடிஞ்சு போச்சு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் எங்க அம்மா எப்பவெல்லாம் எனக்கு உணவு கொடுத்தார்கள், பால் கொடுத்தாங்க தெரியாது. ஆனா எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து நான் ஒரு நாள் கூட காலையில பிரேக்ஃபாஸ்டுக்கும் மத்தியானம் லஞ்சுக்கும் இடையில சாப்பிட்டதே இல்லைங்க. உண்ணாவிரதம் தான் கருணாநிதி மாதிரி. அதுவும் உண்ணாவிரதம் எப்படி இருந்தீரு? கால் மாட்டுல ஒண்ணு, தலை மாட்டுல ஒண்ணு. கால் மாட்டுல ஏர் கண்டிஷனர், தலை மாட்டுல ஏர் கூலர். அதுக்காக சொன்னேன், நீங்க சிரிக்காதீங்க, பத்திரிகையில தப்பா எழுதிடுவாங்க. அப்படித்தானே இருந்தீரு? அட தமிழின துரோகியே. சரி, அவர் அந்த மதியம் லஞ்சுக்கு முன்னாடி உண்ணாவிரதம் முடிச்சு கையில யார கோட் பண்றாரு? கண்டனூர் சிதம்பரத்தை. கண்டனூர் சிதம்பரம் போர் நிறுத்தம் அறிவிச்சாச்சுன்னு அவர் சொல்லிட்டார், அதனால நான் உண்ணாவிரத்தை கைவிடுறேன். ஆனா முள்ளி வாய்க்காலில் முள்ளுவேலிக்குள் மூணு லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். அதை பத்தி உனக்கு கவலை இல்லை. கவலை இல்லைங்கிறது மட்டும் இல்லைங்க. அதுக்கப்புறம் இந்த அது என்ன விழுப்புரம் சிதம்பரம் கட்சின்னு ஒரு விசிகான்னு ஒரு கட்சி இருக்குல்ல, இருக்கா? விசிகான்னா என்ன? விழுப்புரம் சிதம்பரம் கட்சி. அந்த ரெண்டு தொகுதி தவிர வேற தொகுதி கொடுக்கறாப்லையா திமுக அந்த கட்சிக்கு? இல்ல. அதனால கட்சி பேரே விசிகா தான், விழுப்புரம் சிதம்பரம் கட்சி. அந்த திருமாவளவன்ல இருந்து கனிமொழியிலிருந்து ராஜபக்ச பரிசு பொருள் பெற்றீர்களா இல்லையா? என்ன மோசமான தீய தமிழின துரோகிகள் இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. தமிழின துரோகிகளே, ராஜபக்ச பரிசு பொருள் வாங்கின ஆளுங்க நீங்க. இவங்க சொல்றாங்க தமிழ்நாடு பேர் இல்லை. நண்பர்களே, இந்த தமிழகத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நாலு வரை பத்தாண்டுகளிலே பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி மோடி சர்க்கார் கொடுத்திருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரை பத்து வருஷத்துல நீங்க கொடுத்தது எவ்வளவு? எட்டாயிரத்தி எண்ணூறு கோடி. வெக்கமா இல்லையாங்க? நாடு முன்னேறவே இல்லைங்க. யாரு? நம்ம கண்டனூர் தான். நண்பர்களே, சிதம்பரத்தினுடைய கடைசி பட்ஜெட்டினுடைய மொத்த அளவு எவ்வளவு? பதினாறு லட்சம் கோடி.
இந்த பட்ஜெட்டின் அளவு என்ன? நாற்பத்தி எட்டு லட்சத்து இருபதாயிரம் கோடி. அதாவது நம்ம கண்டனூர் சிதம்பரம் போட்ட பட்ஜெட்டை போல மூணு மடங்கு இந்த பட்ஜெட். அவருக்கு கொஞ்சம் கணக்கு வீக்கா இருக்கு. நான் பொருளாதாரம் மட்டும்தான் வீக்க நினைச்சேன், அரித்மெட்டிக்கும் வீக். நல்ல வாத்தியாரா பார்த்து கண்டனூர்ல வந்து சொல்லி கொடு, ஒழுங்கா கணக்கு போடலைன்னா முட்டியில கொடுக்க சொல்றாங்க. ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் அள்ளி கொடுத்து விட்டார். பரவாயில்ல, நீ எல்லாம் திருட்டு கேபிள் போட்டு வீட்டுக்கு கொண்டு போன, நாங்க ஆந்திராக்கும் பீகாருக்கும் கொடுத்துட்டோம். ஓகே நண்பர்களே, நான் சொன்னபடி எவ்வளவு இந்த பட்ஜெட்டோட குவாண்டம்? நாற்பத்தி எட்டு லட்சத்து இருபதாயிரம். ஆந்திராக்கு கொடுத்தது எவ்வளவு? பதினஞ்சாயிரம் கோடி. பீகாருக்கு இருபத்தி ஆறாயிரம் கோடி. ஆந்திராக்கு ஏன் கொடுத்திருக்கு? ஆந்திராவிலிருந்து தெலுங்கானாவை பிரித்தது யார்? காங்கிரஸ், திமுக. காங்கிரஸ் எப்பவுமே நான் சொல்லும் பொழுது நீங்களே சேர்த்துக்கிடலாம். காங்கிரஸ் கொலகாரன்னா கத்தி எடுத்து கொடுத்தவன் திமுக காரன். உதாரணத்துக்கு நமக்கு புரியணும் இல்ல, அதுக்காக. அவன் கோ அக்யூஸ்டு. நீங்க ஆட்சியில இருந்தப்ப ஆந்திரா பிரிக்கப்பட்டது, தெலுங்கானா தனியா. அப்போ ஒருங்கிணைந்த ஆந்திராவினுடைய தலைநகராக இருந்தது ஹைதராபாத். அது யாருக்கு போச்சு? தெலுங்கானாக்கு. அப்ப ஆந்திராவுக்கு கேபிட்டல் வேணுமா வேண்டாமா ஐயா? தலைநகர் வேணும் இல்ல. ஒரு மாநிலம் இருந்தா நேத்து வர ஆந்திராவுக்கு கேபிட்டல் கிடையாது. அந்த தலைநகர் கட்டுவதற்காக பதினஞ்சாயிரம் கோடி. நியாயமா இல்லையா ஐயா? என்ன பேசுற நீனு? இன்னும் ஆர்ப்பாட்டம் நடத்தினா பெரிய மனுஷனா? அறிவோட பேசணும், அறிவில்லாம பேசக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ்காரர்களுக்கு மேல்மாடி காலி. சூனா வெங்கடேசன் சேர்த்து தான் சொல்றேன். இந்தியாவிலேயே கம்யூனிஸ்டுகள் எத்தனை பேரு பார்லிமெண்ட்ல? ஆறு. அதுல நாலு தமிழ்நாட்டிலிருந்து. நம்ம பண்ண பாவம், நான் சொல்றேன் தமிழக மக்களுக்கு, பாவம் பண்ணாதீங்க. மக்களுக்கு சத்ரு மாதா பிதாமாங்க. அடுத்த தலைமுறைக்கு சத்ருவா போய் தமிழ்நாடு அழிய விடலாமா?
ஆக நீங்க வந்து பிரிச்சுட்டு அன்னைக்கு சொன்னீங்க இதுக்கு நாங்க உதவி செய்யறோம்னு, செய்யல, நாங்க செஞ்சிருக்கோம். பீகாருக்கு நான் ஆறாவது ஏழாவது பூகோள பாடத்துல படிச்சது, கோசி நதி பீகாரின் துயரம் அப்படின்னு படிச்சோம். ஏன்னா பீகார் எப்படி இருக்கும், நமக்கு ஒரு சமயம் மழை வருது, ஒரு சமயம் வறட்சி. பீகார் அப்படி இல்லை, பாதி மாவட்டம் வெள்ளத்துல, பாதி மாவட்டம் வறட்சி. அதனால அதுக்கு நிரந்தர தீர்வுக்காக கோசி நதி வெள்ளத்தை டேக்கிள் பண்றதுக்கு இருபத்தி ஆறாயிரம் கோடி. சரி, இது மொத்த பணத்துல எவ்வளவு? ஒரு பர்சன்ட் கூட இல்ல. ஏன்? நாற்பத்தெட்டு லட்சத்து இருபதாயிரம் கோடியில ஒரு பர்சன்ட் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி. இது ரெண்டும் சேர்ந்து எவ்வளவு? நாற்பத்தி ஒன்னு, பதினஞ்சு இருபத்தாறு. நான் கேட்கிறேன், எந்த முட்டா பயல்கிட்ட படிச்சவன் இந்த பட்ஜெட்ல அந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கு மாத்திரம் அள்ளி கொடுத்துட்டேன்னு சொல்றது? நான் முட்டாளுக்கு பிறந்தவன்னு பேச மாட்டேன். பசங்க தப்பு பண்றான்னு ஆத்தா அப்பன்னு பேசலாமா? ஆனா படிச்சு சொல்லி கொடுத்த வாத்தியார் மக்கு. அதனால less than one percent, just point eight percent அது கொடுத்தத பெரிய மத்திய சர்க்கார் குற்றம் பண்ணிடுச்சு. நண்பர்களே, ஒரு பட்ஜெட் போடுறவன், நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், பட்ஜெட் போடுறது பொறுப்போட போடணும். இந்த பட்ஜெட்டுடைய மொத்த செலவினங்கள் நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி. ஆனா பற்றாக்குறை பட்ஜெட், பற்றாக்குறைக்கு ஒரு சீலிங் வச்சிருக்கும். மொத்த ஜிடிபி, இந்த நாட்டினுடைய மொத்த வருவாயில இது நாலு புள்ளி ஒன்பது சதவிகிதம் இன்றைய பற்றாக்குறை. அத அடுத்த ஆண்டு நாலு புள்ளி அஞ்சுக்கு இருபத்தஞ்சு இருபத்தாறு பட்ஜெட்ல நாலு புள்ளி அஞ்சுக்கு கொண்டு வருவோம். ஒரு பிஸ்கல் டிசிப்ளின் இருக்கக்கூடிய ஒரு அரசு, ஒரு பட்ஜெட். நண்பர்களே, இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்தினுடைய செயல்பாடு என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஸ்டாலினுடைய திராவிட மாடல் சர்க்கார் வந்த பிறகு இன்ன வரை இந்த அரசாங்கம் வாங்கி இருப்பது மூன்று லட்சம் கோடி கடன். கடன் ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமடிந்து மதிகட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் எழுபிறப்பும் தீயனாய் நல்லானுக்கும் பொல்லனாம் நாடு என தமிழகத்தை பொல்லாத நாடாக மாற்றிய ஒழுக்கங்கெட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசு. நான் ஒழுக்கம் பினான்சியல் டிசிப்ளின், தப்பா நினைச்சிடப்படாது. ராஜா சர்ச்சை பேச்சு திருப்பியும் சொல்லுவான். நான் பர்சனல் கேரக்டர் ஒழுக்கத்தை பேசல, அது திமுக காரனை பத்தி பேச முடியுமா? தமிழர் தலைவர் ஈவேரா புஸ்தகத்தையும் எங்க ஊரு கண்ணதாசன் எழுதின வனவாசத்தையும் படிச்சா அது உங்களுக்கே புரியும். அது நான் பேச வேண்டாம். ஒரு பினான்சியல் டிசிப்ளின் இல்ல ஒரு சர்க்கார் நடத்தின்னு இருக்கீங்க, வெக்கமா இல்ல?